Hello friends, இந்த வீடியோவில் law of attraction அப்படின்னா என்ன, அதோட பேசிக் ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளாக லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளில் எதை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டே இருக்கீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறிடுவீங்க. நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே நீங்கள் ஆயிடுவீங்க. நீங்கள் எதை தேடிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சக்தி இருக்குது. அதாவது உங்களுக்குள்ளும் ஒரு சக்தி இருக்குது. அதை நீங்கள் தான் வந்து வெளியே கொண்டு வரணும். கடவுள் வந்து சாதாரணமாக நம்மளை எல்லாரையும் படைச்சிடல, நிறைய அதிசயங்களை வச்சு தான் படைச்சிருக்காரு. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை, பணம்ன்றது மனுஷன் கண்டுபிடிச்சது. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் நல்லதை நினச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சா கெட்டது கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி இன்னும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் ஃபஸ்ட்டே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேசிக் ரூல்ஸை மட்டும் நான் இப்போது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போவுமே உங்களை வந்து பாசிட்டிவாக தான் நினைக்கணும். அதாவது எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்கள் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அதாவது ஒரு கண்ணாடியை பார்க்கும்போதும், இல்லை நீங்கள் தனியாக இருக்கும்போது நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் மற்றவங்க கூட பேசும்போது உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாகவே பேசுங்க, பாசிட்டிவாகவே சிந்திங்க. இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, ஒரு ஜோக்காக கூட உங்களை பற்றி நெகட்டிவாக எதுவுமே பேசாதீங்க. ஸோ அது கூட உங்களை நிறைய இம்பேக்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாகவே பேசுங்க, பாசிட்டிவாகவே சிந்திங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாகவே அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். செகண்டு, அடுத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுறது. அதாவது பேட் ஹேபிட்ஸில் நிறைய இருக்குது. அதில் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வச்சு சொல்லணும் அப்படின்னா, அடுத்தவங்களை பார்த்து வந்து பொறாமைப்படக்கூடாது. நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருப்போம், போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது அப்படின்னு. நான் போட்டி இருந்தால் நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணலான்றதை யோசிக்க வைக்கும். பொறாமை இருந்ததுன்னா நம்மளோட வளர்ச்சியை நம்மளே தடுத்துக்கிற மாதிரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படாதீங்க. நிச்சயமாக நிறைய பேர்கிட்ட இருக்கும், இது இயல்பாக மனிதர்களுக்கு வர்றது தான். முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஐயோ அவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிருச்சு, எனக்கு எதுவுமே கிடைக்கல, அவங்க பணக்காரங்களாக இருக்காங்க, நான் ஏழையாகவே இருக்கேன், அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, எனக்கு எதுவுமே சேர்த்து வைக்கல அப்படின்னு அடுத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து வந்து பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்பட்டீங்க அப்படின்னா அதனால் 10 பைசா கூட உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இன்னும் உங்ககிட்ட இருக்கிற செல்வம் எல்லாமே வந்து அழிஞ்சு போகிறதுக்கு உண்டான வழியை தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பொறாமைப்படுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியும் அவாய்ட் பண்ண முடியலன்னா, அது பொறாமை போக்குறதுக்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற செல்வம், அவங்கக்கிட்ட இருக்கிற பணம், அவங்கக்கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். ஸோ பொறாமை ஆட்டோமேட்டிக்காகவே போயிடும். தேர்ட் பாயிண்ட் வந்து விஷுவலைசேஷன். நீங்கள் என்னவா ஆகணும்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிடணும். எனக்கு தெரியுது உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குன்னு நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் கண்டுபிடிக்க முடியாது, போக போக தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு என்னென்ன தெரியுதோ எல்லா விஷயங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு கடைசியில் எதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அண்ட் உங்களோட ட்ரீம் என்னவோ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து இந்த விஷுவலைசேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அதாவது விஷுவலைசேஷன்னா நம்மளோட மனசில் நமக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே நினச்சிக்கிறது. அதாவது நமக்கு ஒரு கார் வேணும், இல்லை நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வேணும், இல்லை ஒரு பெரிய வீடு வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் அதை வந்து உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு ஆல்ரெடி அது உங்கள்கிட்ட இருக்க மாதிரியும், அது உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் கண்ணை மூடி ஜஸ்ட் ஃபீல் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து விஷுவலைசேஷன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், டெய்லியும் இதே மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களோட ஆழ்மனம் நம்மக்கிட்ட இது உண்மையிலே இது இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணி அது வர்றதுக்கு உண்டான விஷயங்களை அது வந்து ஒரு காந்தம் மாதிரி கவர்ந்து இழுக்கும். ஸோ அது எந்த வழியில் வேணுமாலும் அது உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து சேரும். ஒன்று மற்றவங்க உங்களுக்கு கிஃப்ட் பண்ணலாம், இல்லை திடீர்னு அதுக்கான பணம் உங்களுக்கு கைக்கு வரலாம். பல நாளாக பிரச்சனையில் இருக்கிற ஒரு லேண்டு திடீர்னு ஒரு அமௌண்ட் செட்டில்மெண்ட் ஆகலாம். இந்த மாதிரி நீ என்ன வேணால் நடக்கலாம். ஸோ நீங்கள் இந்த விஷுவலைசேஷன் இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் கைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அது எப்படி வரும்ன்றது என்னால் சொல்ல முடியாது, ஆனால் நிச்சயமாக வரும்ன்றதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஸோ அப்புறம் இந்த விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு சரியான டைம் காலையில் சீக்கிரம் எழுந்து பண்ணுங்கள், இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். ரெண்டுமே பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் இது எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பழக பழக உங்களுக்கு இது சகஜமாகிடும். ஸோ இது ஒரு இருக்கிறதுலே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனே ரொம்ப ஒரு நல்ல பழக்கம் இது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது உங்களோட லைஃப்பில் டெய்லி ஹேபிட்டாக வச்சுக்கோங்க, இது ரொம்ப நல்லது. ஃபோர்த்து, எல்லாமே வந்து நம்மளோட மைண்ட் செட் தான். அதாவது நீங்கள் இப்போது ஒரு பணக்காரங்களாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும், இல்லை ஒரு ஏழையாக தான் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் எல்லாமே உங்களோட மைண்ட் செட் தான். அந்த மைண்ட் செட்டை மாற்றுனீங்க, அதாவது ஒரு பணக்காரனுக்கு உண்டான ஒரு மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றுனீங்கன்னா நீங்களும் பணக்காரன் ஆயிடலாம். அதாவது இந்த மைண்ட் செட் அப்படின்ற டாப்பிக்கை மட்டுமே பேசணும்னா ஒரு நாள் கூட பத்தாது. ஸோ அவ்வளோ பெரிய டாப்பிக்கு, இதில் நிறைய விஷயம் இருக்குது, நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு உங்களோட மைண்டு தான் பாசிட்டிவ் நெகட்டிவ், நீங்கள் பணக்காரங்க ஏழை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த மைண்ட் செட் தான் காரணம். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை நினச்சே நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறதும் இதே மைண்ட் செட் தான். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க வைக்கிறதும் இதே மைண்ட் செட் தான். மைண்ட் செட்டை முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இதனால தான் எல்லாமே உங்களுக்கு சுற்றி நடக்குது. இதை பற்றி நம்ம இன்னும் பெரிய வீடியோவில் பார்க்கலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை தான் அறுவடை செய்வீங்க. உங்களோட வாழ்க்கை வந்து ஒரு நிலமாகவும் அதில் நீங்கள் தான் தோட்டக்காரனாக வேலை செய்கிறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அமைதி, வெற்றி, மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு 3 விதை இருக்குது. கோபம், பொறாமை அப்படின்னு ஒரு 2 விதை இருக்குது. இப்போ இந்த விதைகளில் எதை நிலத்தில் போட்டாலும் முளைக்கும். என்ன முளைக்குதோ அதை நீங்கள் அறுவடை செஞ்சு தான் ஆகணும். இப்போ நீங்கள் எதை போடுவீங்க? ஃபஸ்ட்டு சொன்ன அமைதி, வெற்றி, மகிழ்ச்சி இந்த 3 விதையை போடுவீங்களா? இல்லை ரெண்டாவது சொன்ன கோபம், பொறாமை அப்படின்ற 2 விதையை போடுவீங்களா? ஸோ இதில் எதை போட்டாலும் நீங்கள் தான் அதை அனுபவிச்சாகணும். ஸோ அதனால் என்ன போடணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நான் இன்றைக்கி இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் மட்டும்தான். நான் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, அது எல்லாத்துக்குமே வந்து காரணம் நான் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் வந்து ஒத்துக்குங்க ஃபஸ்ட்டு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குட் ஹேபிட்ஸை பில்ட் பண்ணிக்கோங்க. குட் ஹேபிட்ஸ் தான் உங்களை ஒரு குட் வேலை கொண்டுட்டு போகும். எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த 5 விஷயங்கள் ரொம்ப பேசிக்காக எனக்கு தெரிஞ்சது. இந்த 5 விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு நான் சொல்ல, இந்த 5 விஷயங்கள் ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். ஸோ இந்த பேசிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே நமக்கு சின்ன சின்ன ரிசல்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த 5 விஷயங்களில் எந்த விஷயத்தை நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத கீழே கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம viki vasu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்கள் விக்கி அண்ட் வாசு.